அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறது, ஆதார் எண்ணை போலவே விவசாயிகளுக்கு தனி அடையாள எண் வழங்கப்படுகின்றது. அதை பற்றி விரிவா இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு அடையாள எண் வழங்குவதற்கு அரசு முடிவு செய்திருக்கின்றது. இதற்காக ஃபார்மர்ஸ் ரெஜிஸ்ட்ரி என்ற பெயரில் மொபைல் செயலி உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. நாடு முழுவதும் 11.8 கோடி விவசாயிகள் இருக்கின்றனர். ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு அடையாள எண் உருவாக்குவதற்கான பதிவு தற்போது நடந்து வருகின்றது. தற்போது கிராமங்கள் தோறும் இதற்காக முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு வருவாய் கிராமத்திற்கும் ஒரு தேதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நாட்களில் வேளாண் துறை அலுவலர்கள் அங்கு செல்வார்கள். அப்போது விவசாயிகள் தங்களுடைய விவரங்களை பதிவு செய்து அடையாள எண் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆதார் எண் போன்றது. இந்த எண்ணை வைத்துதான் வரும் காலங்களில் விவசாயத்திற்கு தேவையான உதவிகளை மத்திய மாநில அரசுகள் வழங்கும். ஒவ்வொரு முறை விவசாயிகள் ஏதாவது வேளாண் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது தகவல்களை ஒவ்வொரு முறையும் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கின்றது. அந்த தகவல்களை சரிபார்க்குவதற்கு நேர விரயம், செலவு, பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுகின்றது. இதனை தவிர்ப்பதற்காக இவ்வாறு அடையாள எண் வழங்கப்படுகின்றது. இது வேளாண் துறையை டிஜிட்டல் மயமாக்குவதோட ஒரு பகுதின்னு சொல்லலாம். இந்த பணி நமது தமிழ்நாட்டில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகம் மற்றும் வேளாண் விற்பனைத்துறை, விதை சான்று மற்றும் அங்கக சான்றளிப்புத்துறை மற்றும் வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கள் மூலமாக நடத்தப்படுகின்றது. நில விவரங்களுடன் இணைக்கப்பட்ட விவசாயிகளின் பதிவு விவரம் ஒன்றிய வேளாண் அமைச்சகத்தின் வழிகாட்டி நெறிமுறைகளின்படி மாநிலம் முழுவதும் செயல்படுத்தப்படவுள்ளது. மின்னணு முறையில் விவசாயிகளின் தரவு சேகரிக்கப்பட்டு விவசாயிகளின் ஒப்புதல் பெறப்பட்ட பின்னரே பதிவேற்றம் செய்யப்படும். இனி வருங்காலத்தில் அரசின், அதாவது ஒன்றிய மற்றும் மாநில அரசின் அனைத்து விவசாயிகளுக்கான திட்ட பலன்கள் விவசாயிகளின் தரவுத்தளம் மூலமாகவே வழங்கப்படும். ஒருங்கிணைந்த வேளாண் தரவுத்தளத்தின் மூலம் கிடைக்கப்பெறும் நன்மைகள், அனைத்து துறை பயன்களை ஒற்றை சாளர முறையில் பெறலாம். ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விவசாயிகள் நேரடியாக வலைத்தளத்தில் பதிவு செய்வதால் முன்னுரிமை அடிப்படையில் அரசின் பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி பண பரிமாற்றம் செய்யப்படும். மேலும் இதன் மூலம் வங்கிகள் மற்றும் கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறலாம். இந்த பதிவுகளின்படி விவசாயம் சம்பந்தப்பட்ட 24 துறைகளின் மூலம் விவசாயிகள் பயன்பெறலாம். ஆதார் எண் போன்று ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தனித்துவமான இந்த அடையாள எண் வழங்கப்படுவதால் 24 அரசு துறைகளுக்கு இதன் விவரங்கள் வழங்கப்பட்டு அனைத்து மானியங்கள் துறை மூலம் வழங்கப்படும் அனைத்து மானியங்களும் எளிதாக பெறலாம்.
அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய ஆதார், செல்போன் எண் மற்றும் நில ஆவணங்கள் நகல்களுடன் முகாம்களில் கலந்து கொண்டு பதிவு செய்து அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் விவரங்களை பதிவேற்றம் செய்து அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு தங்கள் வட்டாரத்தில் உள்ள வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் வேளாண் சார்ந்த துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
விவசாயம் சம்பந்தப்பட்ட 24 துறைகளின் மூலம் விவசாயிகள் பயன்பெறலாம். ஆதார் எண் போன்று ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தனித்துவமான இந்த அடையாள எண் வழங்கப்படுவதால் 24 அரசு துறைகளுக்கு இதன் விவரங்கள் வழங்கப்பட்டு அனைத்து மானிய துறை மூலம் வழங்கப்படும் அனைத்து மானியங்களும் எளிதாக பெறலாம்.
அரசின் சலுகைகளை நேர்மையாகவும் முன்னுரிமை அடிப்படையிலும் பெறுவதற்கு இந்த அடையாள எண் கட்டாயம். உடனே அனைத்து விவசாயிகளையும் பதிவு செய்து தங்களுக்கான அடையாள எண்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய ஆதார், செல்போன் எண் மற்றும்
நன்றி, வணக்கம்.